தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த family. So let's welcome Keerthi Pandian ma'am அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்படி ஒரு இன்ட்ரடக்ஷன் சத்தியமாக நான் எதிர்பார்க்கல. அதுவும் தண்ணி குடிச்சிட்டு இருந்தேன் இந்த டைமிங்கில். அக்கேனம். ஸோ உதய், டைரக்டர் உதய் வந்து இந்த கதை எனக்கு ஒரு நாலு வருஷம் முன்னாடி சொன்னார். கதை சொல்கிறதுக்கு முன்னாடி அவர் ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சதான் எனக்கு ரீச் அவுட் பண்ணார். அவரோட ஷார்ட் ஃபிலிம் லிங்க் அனுப்பிச்சார், யாக்கை த்ரீ. அந்த ஷார்ட் ஃபிலிம் ஒரு நரேட்டிவ் அடாப்டேஷன் மாதிரி, ஆல்ரெடி இங்கிலீஷில் இருக்கிற ஒரு ஃபிலிம்லேருந்து. பட் அந்த ஃபிலிம், அந்த ஷார்ட் ஃபிலிமை ஹேண்டில் பண்ண விதம், அந்த டெக்னிக்கல் குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதை பார்த்தோன்னே நான் டிசைட் பண்ண அவரை மீட் பண்ணி பேசணும் என்ன கதைன்னு. அப்போ அவர் இந்த கதை சுருக்கம் எனக்கு சொல்லி, அந்த ஷார்ட் ஃபிலிமில் இருக்கிற மெம்பர்ஸ் தான் இந்த டீமாக இருப்பாங்க அப்படின்னு உறுதியாக சொன்னார். அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஏன்னா நம்ம ஒரு நியூ டீம் ஓட சேரும்போது அவங்களுக்கு ஒரு ஒரு பேஷன், ஒரு ஃபயர் இருக்கும். அந்த ப்ராஜெக்டை வந்து தேல் ஓன் it. So அந்த விதத்தில் எனக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக கான்ஃபிடென்ட்டாக இருந்தது. அதே கான்ஃபிடென்ஸ், அதை விட அதிகமான ஒரு எக்ஸைட்மெண்ட் அண்ட் பேஷனோட தான் அப்பா இந்த ப்ராஜெக்டுக்குள்ளே வந்தார். ஒரு ப்ரொடியூசராக, ஒரு ஆக்டராக தாண்டி கதையில் நிறைய இன்வால்வ் ஆனார். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிளே அப்பா பேர் தான் வந்திருக்கும். அப்பா வந்து ஊமை விழிகள் இணைந்த கைகள் பண்ண டைமில் நான் இன்னும் பிறக்கலை. பட் அந்த gang of boys, film institute boys ஒரு படம் எடுத்திருக்காங்க. அவங்க எடுக்கும் போது எப்படி எடுத்திருப்பாங்க, என்ன பேஷன் இருந்திருக்கும், டே அண்ட் நைட் என்ன ஒர்க் பண்ணியிருப்பாங்கன்ற ஒரு ஐடியா, ஒரு சாயல் அப்பா இந்த ஃபிலிமில் ஒர்க் பண்ணும்போது எனக்கு என்னால் பார்க்க முடிஞ்சது. ஏன்னா இந்த குரூப் ஆஃப் பாய்ஸ், வெள்ளை சட்டை போட்டிருக்காங்கல்ல, இந்த குரூப் ஆஃப் பாய்ஸோட ஒரு அந்த கேங்கோட அப்பாவும் சேர்ந்து இதில் ஒர்க் பண்ணியிருந்தாரு. ஸோ என்னால் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடிஞ்சது. ஸோ நான் கம்ப்ளீட்டாக வெறும் ஒரு ஆக்டராக மட்டும்தான் இந்த ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அண்ட் நம்மளை சுற்றி உலகத்தில் இப்போ நிறைய நிறைய விஷயங்கள் நடக்குது. விபத்து, போர், இழப்பு, நிறைய இழப்பு, தினமும் ஒரு ஒரு நியூஸ் வந்துட்டுருக்கு. ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுற விஷயங்களா இருக்குது. இப்போது திடீர்னு நிறைய அட் the same time நிறைய விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. இந்த தருணத்தில் எனக்கு எப்போவுமே தினசரி இருக்கிற ஒரு கேள்வி வந்து, நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளால என்ன கான்ட்ரிபியூட் பண்ண முடியும், ஒரு ஹெல்ப்லெஸ்லா ஹெல்ப்லெஸ்ஸான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிற ஃபீலிங் எப்போவுமே இருக்கும். பட் எனக்கு கிடைச்சிருக்கிற ஒரே பதில் வந்து, எனக்கு தெரிஞ்ச கலை, இந்த கலை மூலியமா என்ன பண்ண முடியுமோ, ஒரு சின்ன வி விதத்தில் இருந்தாலும் நான் அதை தான் சூஸ் பண்ணுவேன். ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும். நான் பண்ணுற கதைகள் சரி, நான் தேர்ந்தெடுக்கிற கதாபாத்திரமும் சரி, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட இருக்கணும்னு இப்போ வரைக்கும் நான் நம்பி அப்படி தான் கதைகள் பண்ணியிருக்கேன். அந்த விதத்தில் தான் இந்த கதையும் நான் பண்ணியிருக்கேன். அண்ட் எப்போவுமே மக்களும் மீடியாவும் என்னை ரொம்பவே சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அது நான் டைம் எடுத்து பண்ணாலும் அது ஒரு அப்ரிசியேஷன் எப்போவுமே இருந்திருக்கு. அதே மாதிரி இதுக்கும் நீங்கள் ஒரு அக்செப்டன்ஸ் அண்ட் அப்ரிசியேஷன் நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். குயிக்காக அந்த படத்தில் இருக்கிற main team, of course Uday director, the captain of the ship, அவரோட விஷன் அண்ட் அவரோட ஐடியாஸ். அவர் சொன்ன மாதிரி அவங்க அம்மா அப்படின்னு சொன்னாங்கல்ல, நான் ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட கேட்டிருந்த கேள்வியும் அதுதான், இந்த நீங்கள் ஏன் ஃபீமேல் பெர்ஸ்பெக்டிவ் எழுதணும் அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னு. என் லைஃப்ல எங்கள் அம்மா தான் எனக்கு, she is the strongest woman. So எனக்கு நான் கதை எழுதும் போது எனக்கு ஒரு உமனாக தான் இது எழுத முடிஞ்சது அப்படின்னாங்க. ஸோ இந்த படம் வந்து உமன் சென்ட்ரிக், பெண்களுக்கான படம் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. It's actually a film. ஒரு படத்துல ஒரு கதாபாத்திரத்துக்கு சில விஷயங்கள் நடக்குது, அந்த சுச்சுவேஷன்ல அவங்க எப்படி ஹேண்டில் பண்றாங்க, அதை கடந்து எப்படி போறாங்கன்றது தான் படம். அது பெண்ணாவும் இருக்கலாம், ஆணாவும் இருக்கலாம் நம்ம நிஜ வாழ்க்கையில. ஸோ இது மேல் சென்ட்ரிக்னு சொல்ல மாட்டோம். அதே மாதிரி இது உமன் சென்ட்ரிக்ன்றது கேட்டகரைஸ் பண்ண வேண்டாம். It is a film protagonist female அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அண்ட் அந்த விதத்துல தான் அவரும் இந்த கதையை கொண்டு வந்தாரு. அண்ட் பரத் மியூசிக் சூப்பர்பா இவர் கார்த்திக் நேத்தா சார் சொல்லியிருந்தாரு, எல்லா வடிவத்திலையும் இருக்கிற ஒரு different kind of music sounding இருக்கு இந்த படத்துல. ஒரு ஒரு சாங்லயும் பேக்ரவுண்ட் ஸ்கோரும் அதே மாதிரி தான் இருந்திருக்கு. அண்ட் விக்கி ஆன் செட், இவங்க வந்து சொல் சொல்றது வந்து இல்லை ரொம்ப ஸ்வீட்டா இருந்தாங்க, கைண்டா இருந்தாங்க. அதெல்லாம் தாண்டி ஒருத்தவங்க ஒரு டீம், இவ்வளோ யங் டீம் வந்து அவ்வளோ பேஷனேட்டா இருக்கும் போதும், ஏன்னா அவங்கள பார்க்கும் போதே தெரியும் டே அண்ட் நைட் தூங்காம தான் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பட் அந்த ஃபயர் அண்ட் பேஷன் இருக்கும்போது நம்ம பண்ண வேண்டிய ஒரே விஷயம் வந்து நம்ம வேலையை ஒழுங்கா பண்றது தான். அதை வந்து இவங்க கைண்ட்னஸ் அப்படின்னு தான் பாக்குறாங்க தவிர இது அது அப்படி கிடையாது. நம்ம வேலையை நம்ம ஒழுங்கா பண்ணோம்னா ஒரு டீம் எஃபர்ட் எப்பவுமே ஒரு நல்ல ஒரு கிரியேஷனை கொண்டு வரும்னு நான் நம்புறேன். ஸோ அந்த விதத்துல தான் இருந்தது. Thank you entire team and அப்பா அஃப்கோர்ஸ் thank you. எப்போதுமே ஒரு big big support, my hero, my super hero. Thank you so much அப்பா, thank you.
இன்னொன்று, இந்த கதையில எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், நான் ரொம்ப எக்ஸைட்டான விஷயம் வந்து, நான் ஒரு கேப் டிரைவர். எனக்கு டிரைவிங் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். If not for an actor, maybe நான் ஒரு ரேசராக இருக்கலாம். நடுவில் அதை வேற நான் எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன், அப்பா எனக்கு ரேசிங் ட்ரை பண்ணணுன்னுலாம். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து டிரைவிங். ஸோ இந்த படத்தில் ரெண்டு கேமரா வச்சு ஆல்மோஸ்ட் ஃபுல் ஃப்ரண்ட் கவர் ஆகிடும், எதுவுமே தெரியாது, ரோடு தெரியாது. ஆனாலும் நாங்கள் வந்து ரோட்டில் அப்படி ஷூட் பண்ணோம். நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். But yeah, thank you for that Uday, thank you.
அப்படி இருக்கு இப்படி இருக்கு, தமிழ் சினிமாவை புரட்ட போகுது அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லி, அப்படி இல்லாமல் ஓகே நாளைக்கு வரலாறு ஆகும் அப்படி இப்படின்னு சொல்லாமல், நம்ம ஏதோ படம் பண்ணியிருக்கோம், நமக்கு பிடிச்ச படம் பண்ணியிருக்கோம், நீங்கள் கொடுத்த காசுக்கு கண்டிப்பாக அது வேஸ்ட்டாக இருக்காது. ஏன்னா ஸ்கிரிப்ட் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதனால தான் சீஃப் கெஸ்ட் இல்லாமல் என்னுடைய நண்பன் கருணாமூர்த்தி ஐங்கரன் உடைய மேனேஜிங் டைரக்டர் டைரக்டர் கருணா எல்லாத்துக்கும் ஒரு வணக்கம் போட்டுரு கருணா. தென் இன்னொரு சீஃப் கெஸ்ட் டைமண்ட் பாபு, மேலே வாங்க மேலே வாங்க, இவர் தான் மேலே வாங்க பாபு, பாபு சார் மேலே வாங்க. என்னுடைய முதல் படத்தில் ஊமைவிழிகளில் அவருக்கு ஒரு சேர் போட்டுடலாம் ஐயா. பிஆர்ஓ இன்ட்ரடியூஸ் ஆனது. இவரை பற்றி சொல்லணும்னா, ஒரு வாட்டி ஷூட்டிங்கில் ரஜினி சார் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு, பிரபுதேவ பிரபு இருந்தார், பிரபு அண்ணன் இருந்தாங்க, எல்லாம் இருக்கும்போது நாங்கள் போனோன்னா ஹீரோ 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 இங்கே வாங்க அப்படின்னாரு. பாபு சார் பின்னால் ரெண்டு பேரும் நிற்கிறாங்க, யார் என்ன நினைச்சா என்ன அப்படின்னு சொன்னவர் தான். என்ன பாபு கரெக்டா இல்லையா? எத்தனை பேர் இருந்தாலும் ஹீரோ ஹீரோன்னு ஆரம்பத்துலேருந்து சின்ன வயசுலேருந்து சொல்லி பழக்கம் ஆனனால அப்படி கூப்பிடுறேன்னு சொன்னார். ஸோ இந்த படத்துக்கு ஒரு மூணு சிறப்பு அம்சம் இருக்கு. ஒன்று, எல்லாருமே புது டெக்னீஷியன். நான் முதல்ல கீர்த்தி சொன்னதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் கதையை கேட்டேன். கேட்டோன்னே எனக்கு அது பிடிச்சிச்சு. இவன் கூட மதனா, உன் கூட மதனா வந்தான், மதன்னு ஒரு பையன் வந்தான், இவனுடைய அசிஸ்டன்ட் நல்லா இருக்குப்பா, இது கொஞ்சம் ஒர்க் பண்ணணும், ஆ உனக்கு அது பிடிச்சிச்சுன்னா நானும் சேர்ந்து ஒர்க் பண்ணால் தான் நம்ம பண்ண முடியும் சார், பண்ணலாம் அப்படின்னா. இல்லை அப்படி உனக்கு இஷ்டம் இல்லைன்னா நீ போயிட்டு வா அப்படின்னு. சரி சார் அப்படின்னு போனான். போனால் ஒரு நாலு நாள் கழித்து திருப்பி வந்துட்டான். இல்லை சார் நம்ம ஒர்க் பண்ணி பண்ணுவோம் அப்படின்னா. சரி பண்ணும்போது உட்காந்துட்டு, சார் யூனிட்டாக எல்லோரும் ஒன்றா நாங்கள் சேர்ந்து பண்ணணும்னு ஆசைப்படுறோம். யூனிட்டாக யார் யூனிட்டு? மியூசிக் டைரக்டர் புதுசு, எடிட்டர் புதுசு. அப்படியா சரி, அவங்க எல்லாத்துக்கும் திறமையாக இருக்கா?
சார் கேட்குறீங்களா அப்படின்னு. ஒன்றும் வேண்டாம், சரி வர சொல்லு, எல்லாரும் வெளியே தான் நிற்கிறாங்க, வரிசையாக கூப்பிட்டுட்டு வரேன்னு வரிசையாக எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு வரான். அப்படி வரிசையாக உள்ளே வந்தவங்க தான். அதில் மியூசிக் டைரக்டர் வேற, என்னடா எடுத்துட்டு வந்த நீ, ஸ்பீக்கர்ஸு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டான். லேப்டாப் ஸ்பீக்கர்ஸ் எடுத்துட்டு வந்து இதுக்கு இப்படி ரீ ரெக்கார்டிங் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சு எனக்கு உண்மையிலே இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. சரி, நம்ம தான் எல்லாத்துக்கும் ஒரு வாதியார் மாதிரி இருக்கோமே, நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளே போட்டுட்டு இவங்க கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுவோம். இவங்க சின்சியாரிட்டி பற்றி சொல்லணுன்னா, ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் நாங்கள் ஒடிசா போகிறோம். ஒடிசாவில் இவங்களை ட்ரெயினில் அனுப்பிச்சிட்டு நான் ஃப்ளைட்டில் போயிட்டேன். போகும்போது அங்கே அந்த பைக் ஷாட் பார்த்தீங்களா ட்ரெய்லரில், அந்த பைக் அங்கே ஹையர் பண்ணணும். நான் உதயிட்ட கூப்பிட்டுட்டு பைக்குக்கு எந்த மாதிரி சார் நாங்கள் ட்ரெயினில் வரும்போது தூக்கிட்டு வந்துட்டோம்னா, தூக்கிட்டு வந்துட்டீங்களா, ட்ரெயினில் புக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அது அவனோட பைக்கு. ஸோ அந்த பைக்கு சரி போய் எடுத்துகிட்டு வாங்கன்னா பைக்கு புவனேஸ்வரில் இல்லாமல் கேல்கட்டா போயிடுச்சு. என்னடா நாளைக்கு ஷூட்டிங் கேல்கட்டா, கேல்கட்டாக்கு ஆள் அனுப்பிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அவ்வளோ சின்சியாரிட்டி. ஸோ ஒவ்வொரு விஷயத்துலையும் இவங்க சின்சியாரிட்டி பார்த்துட்டு நான் உண்மையிலே எனக்கு என் ஊமை விழிகள் ஞாபகம் வந்துச்சு. அந்த மாதிரி தான் இந்த பசங்களை வச்சு ஒரு அருமையான டீம் இது. Hard working. இன்னைக்கு சினிமா இருக்கிற கரப்ஷன் எதுவுமே இல்லை. வண்டி வந்தால் தான் இல்லை, எல்லாம் ஒரு பத்து பைக்கில் வந்துடுவாங்க லொக்கேஷனில். ஒன்றா சாப்பிடுவோம், ஒன்றா இருப்போம். என் பிள்ளைகளோட ரெண்டு வருஷம் நான் இவங்க கூட தான் அதிகமாக இருந்தேன். ஸோ இவங்க எல்லாத்துக்கும் மிக்க பெரிய நன்றி. தென் இந்த படத்தில் இவங்க சொன்னது வரிசையாக சொல்லலாம். இவங்க எல்லாம் சொன்னாங்க, சார் நீங்கள் என்ன சொன்னாலும் சரி அது எல்லாம் உண்மை, எல்லாரும் உண்மை. ரமேஷ் திலக் வரல, அவனும் அதுதான் சொன்னான். சார் பணம் அப்புறமா பேசுவோம். ஆதித்ய மேனன் அப்படி தான் சொன்னான், பிரேம் அப்படி தான் சொன்னான், எல்லாருமே அப்படிதான். உண்மையில எனக்கே என் மேல ஒரு பெருமை ஆயிடுச்சு. அடப்பாவுமே, இப்பவும் ஜனங்க நம்மளை நல்லவன் நம்பிட்டு இருக்காங்களே. ஆனா உண்மையில நான் இவங்க சொல்றதோட நான் முன்னால இருக்கணும், நான் அஹெடா இருக்கணும்னு சொல்லி இவங்களுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணேன். இந்த படம் நிச்சயமா உங்களுக்கு மட்டும் இல்லை, ஜனங்களுக்கு பிடிக்கும். இதுக்கு மேலே நான் இன்னும் ரெண்டு பேரை நான் மென்ஷன் பண்ணோம். என்னுடைய நண்பன் இணைந்த கைகளில் ஊமை விழிகளில் பண்ண செல்வகுமார், அவர் நான் இந்த படத்தில் ஒரு கேமரா சூப்பர்விஷன் மாதிரி பண்ண வச்சேன். தென் வேலுமணி எனக்கு டைலாக் ரைட்டர். இந்த படத்துக்கு ஒரு புது டைலாக் ரைட்டர் சரவணன்குமார், அவர் வரல. அவங்க one of the co producer also, Saravanakumar and A K சேகர்னு.
வேலுமணி ஆம், ஒரு பெரிய ரைட்டர், அவர் தவறிட்டார். இந்த நேரத்தில் அவரையும் மனசில் வச்சுக்கிட்டு கண்டிப்பாக எங்கே இருந்தாலும் இந்த படத்துக்கு வெற்றிக்கு அவருடைய ஒரு ஒரு கான்ட்ரிபியூஷன் கூட இருந்திருக்கு. உங்கள் எல்லாத்துக்கும் அதிகமாக நேரம் ஆயிட்டு இருக்கு. மீண்டும் சொல்லுகிறேன், இது ஒரு தரமான படம், நிச்சயமாக மக்கள்கிட்ட போய் சேரும். நன்றி, வணக்கம்.
பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஆக்சுவலாக தமிழ்ல வந்து ரொம்ப நாளாக நான் பண்ணாமல் இருக்கேன். இங்கே தெரிஞ்ச முகங்கள் நிறைய இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் எல்லாரையும் பார்க்கறதுல. எங்க ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல சரியா. இப்போ நான் யோசிச்சு பார்க்குறேன். இப்போ அருண்பாண்டியன் சாரை பத்தி சொல்லணும்னா பல வருஷமா ஆல்ரெடி இப்போ பிரேம் வந்து என்னோட டயலாக் எல்லாம் கொஞ்சம் திருடிட்டாரு. ஸோ அதை பத்தி பேச வர- பேச முடியல. பட் ஆமா, இப்போ எனக்கு இப்போ ஞாபகம் இருக்கிறது என்னன்னா, அந்த காலத்துலயே லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல பெரிய பைசப் இருக்கிறதா சொல்லி ஒருத்தரோட பேர் வந்திருந்தது. எவ்வளவு இன்ச் சார் அது? எவ்வளவு inch bicep? Inch twenty two inch. அது எவ்வளவு வருஷம் நான் கஷ்டப்பட்டிருக்கேன் அது கிடைக்கிறதுக்குன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். பட் அது வரவே இல்லை. ஸோ அந்த காலத்துல இருந்தே நான் பெரிய ஃபேன் அவருக்கு. அஹ் என் ஃபேமிலி மொத்தமாக ஃபேனு. என் ஒய்ஃப் வந்து எயிட்டிஸில் இந்த இணைந்த கைகள், நைன்டிஸ் நினைக்கிறேன், அந்த டேப்பை போட்டு போட்டு தேஞ்சு போகிற வரைக்கும் பார்த்துருக்காங்க. ஸோ நாங்கள் ஃபுல் ஃபேமிலியாகவே அவர் அஹ், பெரிய ஃபேனு. எனக்கு வந்து அருண்பாண்டியன் சாரோட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன டூ தௌசண்ட் சிக்ஸ் செவன்லேயே வந்து சேர்ந்து நாங்கள் ஒரு படம் பண்ணியிருந்தோம். நான் அவரும் நடிச்சிருந்தாரு, நானும் நடித்தேன். ஸோ அந்த பாயிண்ட்ல இருந்து நான் அவரோட நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கேன். அவர் ப்ரொடியூசராக வந்து இன்னொரு கம்பெனியோட இருக்கும்போது நாங்கள் சேர்ந்து யுக்ரைன், ஃப்ரான்ஸ் இதெல்லாம் போய் சுற்றி இருக்கோம். நிறைய விஷயங்கள் சேர்ந்து பண்ணியிருக்கோம். ஸோ எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அவர் எனக்கு ஒரு பயங்கர இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்காரு. அஹ் அதுக்கப்புறம் தமிழ் படம் விட்டு நான் நிறைய தெலுங்கு படம் பண்ண ஆரம்பித்தேன். அந்த டைமில் கூட நாங்கள் டச்சில் இருந்திருக்கோம். கடைசியாக வந்து இப்போ அவர் இந்த படம் பண்ணுறதா சொன்னப்போ I was the most happiest. So மற்றவங்களுக்கெல்லாம் பேமெண்ட் என்னன்னு கேட்டப்போ உங்களுக்கு நினச்சது கொடுங்கன்னு அவருக்கு சொல்லியிருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு நான் சொன்னேன். பட் இருந்தாலும் அவர் ஒரு பேமெண்ட் வந்து டான் வந்துச்சு அக்கௌண்ட்டுக்கு. So I'm extremely happy. Thank you so much sir. இந்த படம் வந்து பெரிய வெற்றியாக வரட்டும். I am hundred percent sure அவர் போட்டிருக்கிற ஹார்ட் ஒர்க், இந்த டெக்னீஷியன்ஸ் ஆகட்டும், இந்த க்ரூ ஆகட்டும், எல்லாரும் நல்லா கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க. I am very happy to be part of this project and all the best. Thank you.
அருண் பாண்டியனை பற்றி நான் சொல்ல தேவையில்லை. ஏன்னா நான் அவரும் இன்ஸ்டியூட்டில் அவருக்கு ஒன் இயர் சீனியரு, நான் one year junior. Abba sir set அவர். அவரும் நடிப்பு தான் படித்தார், நானும் நடிப்பு தான் படித்தேன்.
ரொம்ப நாளாக வந்து படத்தில் இப்போ வந்து என் பேர் ஜிஎம் சுந்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக என்னோட முழு பேர் என்னென்னா மீனாட்சி சுந்தரம். அருண்பாண்டியன் கூட எனக்கு ஃபோன் பண்ணும்போது என்ன மீனாட்சி எப்படி இருக்குது அப்படின்னு தான் கேட்டார். ஏன்னா இதில் வந்து இன்ஸ்டியூட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே என் பேர் மீனாட்சி மீனாட்சின்னு கூப்பிட்டு தான் பழக்கம். மீனாட்சி சுந்தரம்னு யாரும் சொன்னதே கிடையாது. இப்போ ஜிஎம் சுந்தர்னு சொன்னதே கிடையாது, எல்லாம் மீனாட்சி தான். ஆனாலும் அந்த பழைய மெமரிஸ்லாம் வந்து அருண்பாண்டியன் வந்து ரீகண்டில் பண்ணார். ரொம்ப சந்தோஷம் அருண் அதுக்கு. இப்போ கல்கி பேசின மாதிரி எனக்கும் ஒரு ஃபோன் கால் வந்தது, வந்துட்டே இருந்தது. மீனாட்சி ஒரு ரோல் பண்ணணும் அப்படின்னாரு. பண்ணுறேன் அருண் அப்படின்னு சொல்லி சொன்னேன். என்ன சம்பளம் வாங்குற அப்படின்னு கேட்டார். ரொம்ப கஷ்டமான கேள்வி. ஆனால் அவர்கிட்ட என்ன சொன்னேன்னா, எது கொடுத்தாலும் வாங்கிக்கிறேன்னு. ஏன்னா நட்பின் ரீதியாக வந்து நான் வந்து அந்த விஷயத்தை வந்து நான் செய்யணும்னு நினச்சேன். அது வந்து அருண் வந்து அதையும் ஏற்றுக்கிட்டு என்னப்பா கேளுப்பா, தைரியமாக கேளு அப்படின்னாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அருண், நீ என்ன கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நான் டான்னு பேமெண்ட் வந்தது அப்படின்னு கல்கி சொன்னார். அதே மாதிரி டான்னு பேமெண்ட் வந்தது. அதுக்கு ரொம்ப thanks. இந்த படம் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்ட்டு. டைரக்டர் வந்து உதய் வந்து என்கிட்ட வந்து அப்ரோச் பண்ணார். இல்லை நான் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அப்போ தான் சடனாக வந்து கல்கி சொன்ன மாதிரி எனக்கும் ஒரு ஃபோன் கால் வந்தது. அப்போ தான் தெரியும் இது அருணோட படம் அப்படின்னு சொல்லி. அப்படின்னா நான் பண்ணுறேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அருண் பேசணுன்னா ஓகேன்னு அப்படின்னு ஒத்துக்கிட்டேன். ஏன்னா நாங்கள் வந்து இன்ஸ்டியூட்டில் வந்து இந்த இன்ஸ்டியூட்னாவே அவருக்கும் ஒரு பாசம் இருக்கும், அது மாதிரி எனக்கும் பாசம் உண்டு. அது அந்த பாசத்தில் இணைஞ்சு தான் இணைந்த கைகள் மாதிரி வந்து நான் இந்த படத்தில் வந்து அருண் கூட வந்து இணைஞ்சிருக்கேன். இப்போ டைரக்டர் வந்து எங்கிட்ட வந்து கண்டென்ட் சொல்லும்போது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது சார். இதில் வந்து ஒரு சின்ன கேமியா கேமியா ரோல் தான் நான் பண்ணியிருக்கேன் அதில். அது அருண்காக தான் நான் பண்ணேன். டைரக்டர் வந்து உதய் வந்து எங்கிட்ட வந்து சொல்லும் பொழுது, சார் இது வந்து படத்தில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு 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 இம்பார்ட்டன்ட் சீக்வன்ஸு அப்படின்னாரு. அந்த சீக்வன்ஸ் வந்து நான் அப்போ தான் உள்ளே நுழையிறேன். ட்ரெய்லரில் செகண்ட் ட்ரெய்லர்னு நினைக்கிறேன், அதில் பார்த்தேன் நான். அப்படி ஃபுல்லாக நான் பண்ண சீக்வன்ஸ் வந்து அப்படியே போட்டு பண்ணியிருந்தார். ரொம்ப thanks Arun, அதுக்கு உதய் thank you. இன்னொன்று என்ன பண்ணேன்னா, படத்தில் யார் ஹீரோயின் அப்படின்னு இருக்கும்போது கீர்த்தி. கீர்த்தி வந்து தேட்டரில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்ருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். ஸோ ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து அப்பப்போ பேசுகிறது அவங்களுக்கு. அவங்களுக்கு இப்போ தான் மேரேஜ் ஆச்சு, என்னோடய வாழ்த்துக்கள்.
இந்த இந்த மாதிரி ஒரு டைமில் வந்து அருண் வந்து இந்த மாதிரி ஒரு படத்தை எடுக்கிறதுன்றது பெரிய விஷயம். அவர் அவர் போல்டாக எப்பொழுதுமே ஒரு ஒரு கன்சர்னாக கால்குலேட்டிவாக எப்போ உள்ளே வரணும் எப்போ போகணும் அப்படின்னு இண்டஸ்ட்ரியில இருந்து பார்த்தவர். பல பல பரிமாணங்கள் எடுத்த ஒரு நடிகர், இயக்குனர், ப்ரொடியூசர், நிறைய சொல்லலாம், அப்படி சொல்லிகிட்டே போகலாம். பிஸ்னஸ் மேன், நிறைய வந்து நம்ம அவரை பற்றி நம்ம வந்து நிறைய பேசிகிட்டே இருக்கலாம். ஸோ இந்த படத்தை வந்து ஒரு வெற்றி படமாக ஆக்கிறதுக்கு வந்து மீடியா அவங்க தான் காரணம், எப்பொழுதுமே அவங்க தான் காரணம். அந்த மீடியா வந்து நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள் அந்த படத்துக்கு. நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான படம். அருண் நல்ல படம் பண்ணியிருக்காரு. அது மாதிரி யங்ஸ்டரு, எனக்கு முன்னாடி பேசினவங்கலாம் சொன்ன மாதிரி எல்லாம் வந்து நிறைய நியூ ஃபேஸை போட்டிருக்காரு. அதுக்கு வந்து நான் ரொம்ப thanks சொல்லணும் அருணுக்கு. ஏன்னா நான்லாம் நாயா பேயா அலைஞ்சு தான் இந்த மேடையில் நிற்கிறேன். அதுவும் அருணுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அந்த காலகட்டம் வேறு. ஸோ அந்த காலகட்டத்தில் நாயா பேயா அலைஞ்சு இந்த மாதிரி இடத்துல நின்று நான் பார்க்கும் பொழுது அவர் வந்து ஒரு பல புதுமுகங்கள்லாம் அறிமுகப்படுத்திருக்காரு எல்லா ஃபேக்கல்ட்டிலையுமே. அதனால் சூப்பர் அருண். இந்த படம் வெற்றி பெற என்னோடய வாழ்த்துக்கள். நீங்கள் தான் பார்த்து சப்போர்ட் பண்ணணும். என்னோட நடித்த நிறைய பேர் வந்து எனக்கு நல்லா தெரிஞ்சவங்க தான். பட் அவங்க பேர்லாம் நான் மென்ஷன் பண்ணல, தப்பாக எடுத்துக்க வேண்டாம். என் வய என்னையோட சின்ன வயசில் இருக்கவங்கலாம் வந்து இன்றைக்கி கேமராமேனாக இருக்காங்க, டைரக்டராலாம் இருக்காங்க. அதனால் வந்து பெரிய வயசானவங்க பேசுகிற மாதிரி நினச்சிக்காதீங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொன்னேன். அது thank you so much. இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு வந்து நான் ரொம்ப thanks சொல்லணும் அருணுக்கு. அந்த யங்ஸ்டர்ஸோடு நான் ஒர்க் பண்ணதுக்கும் I should thank you. And Keerthi all the best, and Arun all the best, my best wishes.
என்ன இல்ல, எனக்கு என்ன ஒரு சின்ன டவுட்னா, நீங்க சின்ன வயசுல இருக்கும்போது ஏதாவது பாட்டு காம்படிஷன்ல போய் பார்ட்டிசிபேட் பண்ணீங்களான்னு?
பாட்டெல்லாம் ஒன்றும் நான் பெரிய அதெல்லாம் ஒன்றும் பண்ணதில்லை, பாடினதில்லை, காம்படிஷனில் பண்ணது கிடையாது. எல்லாரும் சொல்கிற மாதிரி சிவாஜி சாரை பார்த்து வந்தவன் தான். எல்லாரும் சொல்கிற மாதிரி எஸ் வி ரங்கராவ், பாலையா அண்ணன், எம்ஆர் ராதா, என்எஸ் கிருஷ்ணன், இப்படி அந்த காலகட்டத்தில் வந்து I was got inspired and then I went to film institute. அப்படி தான். பட் நான் பாடகர் இல்லை.
அண்ணே சூப்பர்ண்ணே. ஆனா நான் ஏன் கேட்டேன்னா, இப்ப யாருமே இப்போ வர யாருமே இப்போ இந்த கூத்துப்பட்டுற எல்லாம் போறது கிடையாதுண்ணே. எல்லாம் பாட்டு ஷோ போறாங்க, சேனல்ல சொல்லி தராங்க நல்லா நடிக்க சொல்லி. அதனால தானே உங்ககிட்ட கேட்டேன் நான்.
கூத்துப்பட்டுன்னு இவர் சொல்லிட்டாரு. கூத்துப்பட்டில் நான் தான் முதல்ல முதல்ல ப்ரொஃபஷ்னல் மெயின் ஆக்டர். ஏன்னா வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட் முடிச்சதுக்கப்புறம் நான் தான் வந்து ப்ரொஃபஷ்னலாக போய் ஃபஸ்ட்டு ப்ரொஃபஷ்னல் ஆக்டர் போய் கூத்துப்பட்டையில் வந்து நான் ஜாயின் பண்ணேன். அதுக்கு முன்னாடி எல்லாமே அமெச்சூர் தான். அதுக்கப்புறம் வந்தவங்க தான் நிறைய பேர். நான் தான் முதல்ல ஆக்ட் பண்ணேன். நிறைய ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். அஹ் முத்துசாமியோட ப்ளே, என்எஸ்டிலேருந்து ராஜேந்திரன் ஒருத்தர் வந்தார், அவரோட டைரக்ட் பண்ண ப்ளேலாம் நிறைய ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். Thank you.
சூப்பர்ண்ணே, தேங்க்யூண்ணே, thank you thank you thank you.